இந்திரி இங்கே வாயேன். அப்படியே வரப்போ ஒரு செல்லு எடுத்துட்டு வாக்கா. ஹாய் மேம், ஹாய், எப்படி இருக்கீங்க? சுதா மேம், XXL nightie போடணுமா? போட்டுருவோம், நாளைக்கு போடுவோம் மேம் கண்டிப்பாக. இன்றைக்கி XXL பார்த்துருங்க, நாளைக்கு XXL போடலாம். முன்னாடி கொஞ்சம் இழுத்துக்கோக்கா அந்த ஒயிட் இது.
இது தரவா வேற தரவா? சரி, பச்சை சல் தரவா?
இதே ஓகே தான், கொஞ்சம் முன்னாடி இழுத்துக்கோங்க, ஃப்ரேமில் தெரிய மாட்டேங்குது. ஆ
தானே போதுமா?
ஆ விட்டுட்டேன். ஆ ஆ ஓகேக்கா. ஆ ஓகேக்கா.
இது வேற எதுவும் மாற்றணும்.
மாத்திர.
கோடு 38 இருக்குது நம்பர்ல.
ஆமாம் ஆமாம். ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். ஸோ லைவ் ஸ்டார்ட் ஆகுதுமா, எல்லோரும் ஃபாஸ்ட்டாக வந்து லைவில் ஜாயின் பண்ணிக்கிங்க. அவைலபிள் குரூப்பு எந்த ஃபோட்டோஸுமே சென்ட் பண்ணவே இல்லை. அவைலபிள் குரூப்ஸ்லையா மேம்? நான் லிங்க் அனுப்புகிறேன். நிறைய பேர் ஜாயின் பண்ணலை. நான் இந்த இதில் கூட நான் அவைலபிள் பீஸோட குரூப் லிங்க் அனுப்புகிறேன், அதில் ஜாயின் பண்ணிக்கிங்க. நாளையிலேருந்து கண்டினியூஸாக வர ஆரம்பிச்சிடும். இன்னும் காலையிலேருந்து டேப்லெட் போடாமலே உட்காந்துருக்கேன். என்னென்னா, நேற்று டேப்லெட் ஹாஸ்பிட்டல் போயிட்டு டேப்லெட் போட்டு நல்லா தூங்குங்கன்னு சொல்லியிருந்தாங்க. போட்டுட்டு தூங்க முடியாது, அப்புறம் லைவ் இருக்குது, சரி மதிய லைவாவது போட்டுருவோம். நைட்டிஸ் நிறைய பேர் நைட்டிஸ் எப்போ வரும் எப்போ வரும்னு கேட்டுகிட்டே இருக்கீங்க. ஸோ உங்கள் லைவை முடிச்சுட்டு போய் தூங்கிடுவேன். பசங்க ஆனால் ஆர்டர் எடுப்பாங்க. ஓகேவா? 2 பேர் இருக்காங்க, கண்டிப்பாக அவங்க ஆர்டர் எடுப்பாங்க. குரூப் அட்மின்ஸ் இருக்காங்க, அவங்க ஆர்டர் எடுத்துருவாங்க. ஸோ ஃபாஸ்ட்டாக வந்து ஜாயின் பண்ணிக்கிங்க. Pure cotton நைட்டிஸ் பார்க்க போகிறோம். XXL zip pattern. டக்கு டக்குன்னு ஜாயின் பண்ணிக்கிட்டிங்கன்னா கலெக்ஷனை பார்த்தலாம். ஃபாஸ்ட்டாக வந்து ஜாயின் பண்ணிக்கிங்க. நேற்று எத்தனை சப்ஸ்கிரைபர் ஏறணும்?
இப்போ தான் வந்த பசங்க எல்லாம் சொன்னாங்க, அக்கா ஒவ்வொருத்தவங்களும் ஆர்டர் எடுக்கிற எல்லாரும் நீங்கள் எப்படி இருக்கீங்கன்னு கேட்குறாங்க. நல்லா இருக்கேன். ஒரு 2 நாள் ரெஸ்ட் எடுக்கணும். எடுத்துட்டேன்னா கொஞ்சம் க்யூர் ஆகிடுவேன். சூப்பர். சீக்கிரம் 52, அப்புறம் 53, அப்படியே 55, அப்படியே 1 lakh reach பண்ணிவிடுவோம்ல. உங்கள் கையில் தான் இருக்குது. 51,000. இது இன்னைக்கு மட்டும் நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ் இவ்வளோ பேர் இருக்காங்க. நாளைக்கு எத்தனை பேர் வராங்கன்னு கண்டிப்பாக பார்ப்போம். ஓகேவா? எப்படி இருக்கீங்க? எல்லாம் சாப்பிட்டீங்களா மேம்? எல்லோரும் சாப்பிட்டீங்களா? ஸோ ஃபாஸ்ட்டாக வந்து ஜாயின் பண்ணிவிடுங்க. ஒரு 150 பேர் வந்துட்டிங்கன்னா டக்கு டக்கு டக்குன்னு கலெக்ஷன் பார்த்துடலாம். Hi ma'am, hi. நான் சாப்பிட்டேன் மேம். கொஞ்சம் அக்கா குழைவாக சாதம் வச்சு கொடுத்தாங்க, அப்புறம் சாப்பிட்டேன். கொஞ்சம் புளிப்பாக குழம்பு வாய்க்கு ஏதோ புளிப்பாக சாப்பிடணும் போல் இருந்துச்சு. வாயெல்லாம் அப்படியே ஒரு மாதிரியாக இருக்குங்க. ஜுரம் அடித்தா ஒரு மாதிரி இருக்கும்ல, அந்த மாதிரி இருக்குது. வாயிலெலாம் டேஸ்ட்டே இல்லை. ஹாய்மா, ஹாய் மேம். மகாலட்சுமி மேம் எப்படி இருக்கீங்க? 47 பேர். கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக வந்து ஜாயின் பண்ணிக்கிங்க. ஐஸ்வர்யா ரொம்ப குரலை ஏற்றுனா திரும்ப வலி வந்துடும். மா இங்கே இருக்கிற நைட்டிஸ் மட்டும் தானடா? கம்மியாக தான் போட போகிறேன், ரொம்ப அதிகமாகலாம் இல்லை. Pure cotton nighties with zip. Nighties எல்லாருக்கும் பிடிச்சிருக்காமா மெட்டீரியல்? கூடிய விரைவில் பார்த்தீங்கன்னா அப்போ இந்த டேக்ல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜெயா, கங்கா இவங்கெல்லாம் வந்து அவங்களோட சிஸ்டர்ஸு. ஸோ இந்த மாதிரி டேக் வருது இல்லையா? இது வந்து இன்னும் ஒரு மாதத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா திருக்குமரன் வந்துடும். இந்த டேக்லேயே வந்து திருக்குமரன்னே வந்துடும், நம்மளோட பேரோடே வந்துடும். திருக்குமரன் அப்படின்னு பேரோட டேக் வந்துடும். ஏன்னா ஃபுல்லாக நான் இப்போ கொஞ்சம் வெளியெல்லாம் போக வேண்டிய வேலையை எல்லாமே ஸ்டாப் பண்ணி வச்சுருக்கேன். போகணும். நிறைய பேருக்கு பார்சல் வரலன்னு சொன்னீங்க. பக்ரீத்தால் பெண்டிங் ஆகிருக்கும். பக்ரீத்தால் இன்றைக்கி தான் புக் பண்ணுவாங்க. சாட்டர்டே, சண்டே, மண்டே இந்த 2 நாள் போட்ட பார்சல் எல்லாமே இன்றைக்கி தான் புக் பண்ணுவாங்க கொரியர் ஆஃபீஸில். ஏன்னா 2 நாள் லீவாக போயிடுச்சு இல்லையா? சாட்டர்டே சண்டே லீவு, அப்புறம் மண்டே பக்ரீத் லீவு. ஸோ எல்லாத்தையும் இன்றைக்கி தான் புக் பண்ணுவாங்க. இன்னையிலேருந்து 3 டேஸ்க்குள்ளே உங்களுக்கு ரிசீவ் ஆகிடும். ஓகேவா? ஸோ 56 பேர் வந்துட்டீங்க. என்னால் ரொம்ப நேரம் உட்கார முடியல, நான் கலெக்ஷன் காட்டிடுறேன். இந்த மாதிரி கலர்ஸ் கொஞ்சம் சொல்லிடுறேன். நிறைய பேருக்கு கலர்ஸ் வந்து பிங்க் கலர்லாம் ஆரஞ்சு கலரில் தெரியுதுங்கிறாங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு கலர்ஸ் சொல்லிடுறேன். ஓகேவா? இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இதே blue colour combination, ink blue சொல்லுவாங்களா, அந்த கலர் காம்பினேஷன் வருது. Number 1 XXL nighty zip pattern. Number தெரிகிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நல்லா இருக்கம்மா, நல்லா இருக்கேன். ஜெயந்தி மேம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன். உங்கள் லைவை போட்டுட்டு போய் படுத்துருவேன், டேப்லெட் போட்டு படுத்துருவேன். நைட் நான் இப்போ தூங்கி எந்திரிச்சிட்டேன்னு வச்சுங்க, நைட்டு லைவ் ஓரளவுக்கு நல்லா பர்ஃபெக்டாக பண்ணிடலாம். தூங்காமல் இருந்தேன்னா நைட் லைவும் அதான். அதனால் இந்த லைவை முடிச்சுட்டு போகலான்னு தான் வெயிட் பண்ணுறேன். ஸோ ஃபாஸ்ட்டாக வந்து நீங்கள் பண்ண வேலை இருக்கே. கண்டிப்பாக கவனிச்சிக்கிறேன் மேம், கண்டிப்பாக. கௌரி மேம் நான் நல்லா இருக்கேன், நீங்கள் நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன். சாப்பிட்டீங்களா? பசங்களுக்கெல்லாம் சாப்பாடெலாம் கொடுத்தாச்சா ஸ்கூலுக்கு? நம்பர் 1மா, நம்பர் தெரிகிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துங்க. 100% pure cotton nighty, XXL zip pattern. Photos வந்து உங்களுக்கு குரூப்பில் சென்ட் பண்ணிடுவாங்க. ஆல்ரெடி எப்போவும் நம்ம போடுற ப்ரைஸ் தான். ஒரு பீஸாக எடுத்திங்கன்னா 240 ரூபா ஃப்ரீ ஷிப்பிங். ரெண்டு பீஸாக எடுத்திங்கன்னா 230 ரூபா ஃப்ரீ ஷிப்பிங். ஓகேவா? 5 பீஸாக எடுத்திங்கன்னா 220 ரூபா ஃப்ரீ ஷிப்பிங். இதுதான் நம்ம எப்போவும் போடுற ப்ரைஸே, அதே ப்ரைஸுக்கு தான் போடுறோம். ஓகேவா? 5 பீஸாக எடுத்திங்கன்னா ஒரு நைட்டியோட ரேட்டு 220 ரூபா ஃப்ரீ ஷிப்பிங்னு வரும். இதே வந்து பெங்களூரு அதர் ஸ்டேட்டுனா உங்களுக்கு 240 ரூபான்னு 3 நைட்டி எடுத்துக்கிட்டு all over India free delivery வாங்கிக்கலாம். ஓகேவா? ஒரு நைட்டி 240 ரூபான்னு வாங்கிக்கலாம், ஃப்ரீ டெலிவரியும் பண்ணி கொடுத்துருவோம். ஓகேவா? இதாம்மா ஆல்ரெடி நம்ம ப்ரைஸ் எல்லாருக்கும் தெரியும். தெரியாதவங்க இருந்தீங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு whatsapp கால் பண்ணி நீங்கள் ப்ரைஸ் டீட்டெயில் கேட்டால் அவங்களே சொல்லிடுவாங்க. நம்பர் 1மா, ரொம்ப இல்லை, ஒரு 2 ரோல் 3 ரோல் தான் வச்சுருக்கேன். டக்கு டக்குன்னு முடிச்சிருவோமா. இதில் ஸ்டாக் இருக்காடா வினோதினி? இதில் ஸ்டாக் உண்டா? ஒரே மாதிரி 2 நைட்டி இருக்கா? சரி, ஓகே. நம்பர் 1 ஸ்டாக்லாம் இருக்கான், நீங்கள் அதனால் எடுத்துக்கோங்க. ஓகேவா? நம்பர் 1மா, நம்பர் 1 100% pure cotton nighty. Number 2 எல்லாமே XXL தாம்மா. இன்றைக்கி நான் ஷோ பண்ணுறது எல்லாமே XXL தான். ஜிப்பு பேட்டர்ன் தான் ஷோ பண்ணுறேன். நம்பர் 2, நம்பர் 2, நம்பர் தெரிகிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நம்பர் 2 ஆல்ரெடி பவர் பேங்க் வேணுமா? வேணாமா? சாப்பிட்டியா? சாப்பிட்டியா? என்ன வேணும்? பவர் பேங்கா இருக்கும்னு நினைக்கிறேன், போட்டேன்.
நம்பர் 3மா. நைட்டிஸ் டிசைன்ஸ்லாம் மாற்றிருக்கோம். அதனால் நம்பர் 3 எல்லாமே XXL தான். இன்றைக்கி ஷோ பண்ணுறது எல்லாமே XXL. தமிழ்நாட்டுக்குள்ளே இருந்தால் சிங்கிள் பீஸ் எடுத்தாலும் ஃப்ரீ ஷிப்பிங். ஒரு நைட்டியோட ரேட்டு 240 ரூபா, free shipping all over Tamil Nadu to Pondicherry. ரெண்டு நைட்டியே எடுத்திங்கன்னா ஒரு நைட்டியோட ரேட்டு 230 ரூபா. 5 நைட்டி எடுத்திங்கன்னா ஒரு நைட்டியோட ரேட்டு 220 ரூபா, ஃப்ரீ ஷிப்பிங்னே கொடுத்துருவோம். சப்போஸ் நான் அதர் ஸ்டேட் மேம், பெங்களூரில் இருக்கேன், கேரளாவில் இருக்கேன்னா 240 ரூபான்னு நீங்கள் 3 நைட்டி எடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங்கோடயே கொடுத்துருவாங்க. ஓகேவாம்மா? நம்பர் 3, நம்பர் தெரிகிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துங்க. நம்பர் 3. நம்பர் 4, நம்பர் 4. டிசைன்ஸ்லாம் பிடிச்சிருக்கான்னு போடுங்க. ஓகேவா? நம்பர் 4. ஒவ்வொரு வாட்டியும் நானும் மெட்டீரியல்லாம் மாற்றி மாற்றி டிசைன்ஸு துணியெலாம் அனுப்புவாங்க, எந்தெந்த துணி போடலாம் அப்படின்னு. அப்போது நான் செலக்ட் பண்ணுறது தான், நான் தான் செலக்ட் பண்ணுவேன். ஆனால் வந்த பிறகு பார்த்தா ஓரளவுக்கு நல்லா தான் இருக்குது. நம்பர் 6மா. இது வந்து பிளாக்குமா, இது பிளாக் வருது, பிளாக் கலர். நம்பர் 6 பிளாக் கலர். Number தெரிகிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஓகேவா? நம்பர் 6. நம்பர் 7மா. நம்பர் 7, நம்பர் 7. நம்பர் தெரிகிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நம்பர் 7. நம்பர் 8மா. நம்பர் 8 இதில் பிளாக் வருதுமா. நம்பர் 8லேயும் பிளாக் வருது. நம்பர் 8. டிசைன்ஸ் பிடிச்சிருக்கா? நம்பர் 8. நம்பர் 9மா. நம்பர் 9. நம்பர் தெரிகிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட். நம்பர் 9. நம்பர் 10மா. இது டார்க் ப்ளூ தான், பிளாக் வரல, டார்க் ப்ளூ. நம்பர் 10. பிளாக் வந்தால் நான் இன்ஃபார்ம் பண்ணிடுறேன். நம்பர் 11மா. நம்பர் 11. எல்லாமே ஜிப்பு பேட்டர்ன் தான், XXL தான். நம்பர் 12மா. நம்பர் 12. இது பிளாக்குமா. நம்பர் 12 பிளாக்கு. நம்பர் 13மா. நம்பர் 13. நம்பர் தெரிகிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துங்க. நம்பர் 14. நம்பர் 14. நம்பர் 15 dark blue. Number 16மா. Number 16.
இதில் பிளாக் வருது. நம்பர் 16இல் பிளாக் வருதுமா. நம்பர் 17 டிசைன் சூப்பராக. மேலே நான் அனுப்பிய மெசேஜுக்கு ரிப்ளை பண்ணுங்க. என்ன அனுப்பினிருந்தீங்க மேம்? ரேவதி மேம் என்ன அனுப்பினீங்க? நான் பார்க்கவே இல்லை, இருங்க வரேன். வணக்கம் மேம். வணக்கம். நான் நீங்கள் மெசேஜ் எல்லாம் போட்ட பிறகு தான் நான் ஜாயின் பண்ணேன், அதனால் படிக்கலை. எப்படி இருக்கீங்க? வணக்கம் வணக்கம். எப்படி இருக்கீங்க? பார்த்துட்டேன். வணக்கம். நம்பர் 16மா. ஐயோ சாரி, கையில் வச்சுருந்த அதே போட்டேன். நம்பர் 16. நம்பர் 18. நம்பர் 18. பிளாக் வந்தால் இன்ஃபார்ம் பண்ணிடுவேன். நம்பர் 19மா. Number 19. Number 20. Number 20 coffee brown. Number 21. Number 21. 240 ரூபா ஃப்ரீ ஷிப்பிங்மா. Super Yogabala ma'am, thank you. ஒரு பீஸ் எடுத்திங்கன்னா 240 ரூபா ஃப்ரீ டெலிவரி. ரெண்டு பீஸாக எடுத்திங்கன்னா ஒரு நைட்டிக்கு 10 10 ரூபா டிஸ்கவுண்ட் ஆகும். அப்போ 230 ரூபா ஃப்ரீ டெலிவரி. அஞ்சு பீஸாக எடுத்திங்கன்னா ஒரு நைட்டியோட ரேட்டு 220 ரூபா ஃப்ரீ டெலிவரி. ஓகே, ப்ரைஸ் சொல்லியாச்சு. நம்பர் 22மா. நம்பர் 23. நம்பர் 24. ஸ்க்ரீனில் தெரியுது தெரியுமாங்க? அந்த நம்பருக்கு whatsapp கால் பண்ணி ஆர்டர் உடனே கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. 24 ஃபோட்டோஸ் குரூப்பில் சென்ட் பண்ணுவாங்க. நம்பர் 25மா. நம்பர் 25. நம்பர் 26. நம்பர் 26. நம்பர் 27. நம்பர் 27. ஃபுல் நைட்டிஸ் கொண்டு வர மாட்டீங்களா? எடுத்துகிட்டு வரேம்மா. நம்பர் 28மா. நம்பர் 28. நம்பர் 29மா. நம்பர் 29. இந்த வாட்டி டிசைன்ஸ் பிடிச்சிருக்கா? என்னோட பெயர் யோகா.
நம்பர் 30மா. நம்பர் 30. நம்பர் 31. இது வந்து பிளாக் கலர். 31 பிளாக் கலர்மா. அது இல்லை, நீங்கள் யார் வீட்டிலாவது வந்து ரெஸ்ட் எடுக்கிறேன் என்று சொன்னீர்கள். எனது வீட்டிற்கு வாருங்கள் நன்கு என்று சொன்னேன். எப்பொழுது வரீர்கள்? கண்டிப்பாக வந்துடுறேன் மேம், நிச்சயமாக வரேன். ஆனால் லைவ் தான் போட முடியாது, அதனால் வரேன், கண்டிப்பாக வரேன் மேம். சொல்ல முடியாது, வந்துடுவேன் மேம். திடீர்னு ஐஸ்வர்யா வந்துட போகிறேன் பாருங்க. நம்பர் 32மா. நம்பர் 32. நம்பர் தெரிகிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க, உங்களுக்காக தான் ஸ்லோவாக காட்டுறேன். நம்பர் 33. நம்பர் 33. ப்ரைஸ் வந்து 240 ரூபாமா ஒரு நைட்டியோட ரேட்டு. 240 ரூபா. சிங்கிள் பீஸ் எடுத்தாலும் தமிழ்நாடு டு பாண்டிச்சேரிக்குள்ளே எங்கே இருந்தாலும் ஃப்ரீ டெலிவரி தான். ரெண்டு நைட்டியாக எடுத்திங்கன்னா ஒரு நைட்டி 230 ரூபா ஃப்ரீ டெலிவரின்னு கொடுப்போம். 5 நைட்டி எடுத்திங்கன்னு வச்சிங்களேன், ஒரு நைட்டி 220 ரூபா ஃப்ரீ டெலிவரியோடு கொடுப்போம். ஓகேவா? இதே வந்து நாங்கள் அதர் ஸ்டேட்டு அப்படிங்கன்னா உங்களுக்கு 240 ரூபான்னு நீங்கள் 3 நைட்டி எடுத்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஆல் ஓவர் இந்தியா ஃப்ரீ டெலிவரியிலே கொடுத்துருவோம். ஓகேவா? கண்டிப்பாக லைவ் போடலாம். எத்தனை நாட்கள்மா? கண்டிப்பாக வரேம்மா. நம்பர் 34மா. 10லேருந்து 20 பீஸ் how much? கண்டிப்பாக நீங்கள் கால் பண்ணுங்கள். ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள், கண்டிப்பாக சொல்கிறேன். பல்க்கு கொடுக்குற பற்றி ஒன்றும் இல்லை மேம். பல்க்கு கொடுக்குறதுக்கு முன்னாடி என்னென்னா லைவை பார்த்துட்டு பல்க்கு கேட்குறாங்கன்னு வச்சுங்களேன், உடனே நாங்கள் அவங்கள வெயிட் பண்ண சொல்லுவோம். என்னென்னா ஒரு நமக்கு பல்காக எடுக்கிற கஸ்டமரும் முக்கியம், அதே மாதிரி ஒரு ஒரு பீஸ் எடுக்கிற கஸ்டமரும் நமக்கு முக்கியம். நேற்று நம்ம அந்த காட்டன் சாரீ போட்டிருந்தோம்ல, அது காலையில் ஒருத்தவங்க கேட்டாங்களாம், சாரீ ரொம்ப நல்லாயிருக்கு, ஏதோ ஒரு இதுக்கு வச்சு கொடுக்கணும், எனக்கு அதில் 30 பீஸ் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு பசங்க கூட வந்து கேட்டாங்க. நான் சொன்னேன், இல்லைம்மா ஆர்டர் ரெடியாக வந்திருக்கு, ஒரு பீஸ் கேட்குறவங்க இருந்தாலும் அவங்களையும் அட்டன் பண்ணணும், ரொம்ப கஷ்டம். அவங்கள அட்டன் பண்ணி முடிச்சுட்டு என்ன பீஸ் இருக்கோ அவங்கக்கிட்ட கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லியிருக்கேன். அதனால் லைவை பொறுத்த வரைக்கும் இது எல்லாமே ஸ்டாக் வச்சுருப்போம். நீங்கள் வேணால் வீடியோ காலில் வந்து எடுத்துக்கலாம். ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள், பசங்க அட்டன் பண்ணுவாங்க. நம்பர் 35மா. 35 நம்பர் தெரிகிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட். நம்பர் 36. டிசைன்ஸ் பிடிச்சிருக்கா? இந்த வாட்டி ஒரு மாதிரியே டிஃப்ரெண்ட்டான டிசைன்ஸில் வந்திருக்குல்ல நைட்டிஸ்லாம். நம்பர் 37. நம்பர் 37. மெட்டீரியல் செம்ம சாஃப்ட்டுங்க. நம்பர் 38. 38. எனக்கே எல்லா நைட்டிஸும் பிடிச்சிருக்கு, சூப்பராக இருக்குது. நம்பர் 39மா. 39.
நம்பர் 40, நம்பர் 40. அப்படியே இருங்க, லாஸ்ட் கலெக்ஷன் வந்துட்டோம். பசங்கள்லாம் சாப்பிட்டுட்டு இருக்காங்கன்னா ஒரு நைட்டி ஓப்பன் பண்ணி காட்டியிருப்பேன். நம்பர் 41மா, நம்பர் 41 மா. whatsapp கால் மட்டும் பண்ணுங்க, யாரும் நார்மல் கால் பண்ணாதீங்க. 41. நம்பர் 42மா. நம்பர் 43. நம்பர் 44. நம்பர் 46. நம்பர் 47. இதில் பிளாக் வருதுமா. 47இல் இந்த நெக் பேட்டர்ன் பிளாக்ல வருது. நம்பர் 48, இதுவும் பிளாக்குமா. 48ம் பிளாக்கு. நம்பர் 49, 49. நம்பர் 50மா, நம்பர் 50. நம்பர் 51மா, நம்பர் 51. நம்பர் 52, நம்பர் 52. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கங்க. 52. நம்பர் 53மா, டார்க் க்ரீன்மா, அது டார்க் க்ரீனு 53. எல்லாமே XXL தான், ஜிப் பேட்டர்ன் தான். நம்பர் 54, 54மா. நம்பர் 55. லாஸ்ட் கலெக்ஷன் வந்துட்டோங்க. நம்பர் 56. எந்த நைட்டி வேணுமோ நம்பர் தெரிகிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு whatsapp கால் மட்டும் பண்ணுங்கள், நார்மல் கால் பண்ணாதீங்க. ஓகேவா? சிங்கிள் பீஸ் எடுத்தாலும் ஃப்ரீ ஷிப்பிங். அதில் 2, 3 பீஸு, 4 பீஸு, 5 பீஸு இருக்கிற டிஸ்கவுண்ட் உண்டு. ஸோ கேட்டு வாங்கிக்கோங்க. எனி டீட்டெயிலாக இருந்தாலும் ஆர்டர் எடுக்கிறப்பே கேட்டுக்கோங்கம்மா. ஓகேவா? Thank you, bye bye.